ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் ரெண்டு. கிரிஷ் கல்லூரியில் படிக்கும்போது நவ்யாஸ்ரீயை முதலில் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அந்த பெரிய கல்வி குழுமத்தின் வாரிசான அவனை பல பெண்கள் பார்க்கத்தான் செய்தார்கள். கிரிஷ் நட்பாக அனைவருடனும் கலந்து பேசி பழக மாட்டான். ஆனால் யாரையும் ஒதுக்கி தள்ளவும் மாட்டான். அளவாக நடந்து கொள்வான். அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள அத்தனை துறை மாணவர்களும் மாணவர்களுக்கும் நவ்யாஸ்ரீயை சைட்டடித்தார்கள். கல்லூரி குவீன் அவள். பல ஆண்கள் அவளை காதலிக்க போட்டா போட்டி போட்டார்கள். அவள் பார்வை கிரிஷின் மேல்தான் வட்டமிட்டது. இது அனைவருக்கும் தெரியும். எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விடுகிறாள் என்றார்கள் சில பெண்கள். சில பேரோ அவள் அழகிற்கு கிரிஷ் ஈடு இணையானவன், காதலித்தால் என்ன என்ன குறை என்றார்கள். கிரிஷிற்கும் நண்பர்கள் மூலம் அவள் தன்னை காதலிப்பது தெரிய வந்தது. எந்த ஆணிற்கும் ஒரு அழகி தன்னை காதலிப்பது பெருமை தரும் விஷயம்தான். கிரிஷ் பெருமைப்பட்டாலும் வெளியே காட்டிக்கலை. அதற்கு காரணம் அந்த பல்கலைக்கழகத்தின் வருங்கால முதலாளி அவன். இங்கு வயசு கோளாறில் படிக்கும்போது காதல் என்று விழுந்தால் நாளை இதே பல்கலைக்கழகத்தின் பொறுப்பை ஏற்று சேர்மன் ஆனால் இன்றைய ஆசிரியர்கள் அவனை மதிக்க வேண்டுமே. கிரிஷ் பிறக்கும் போதே தங்க ஸ்பூனுடன் பிறந்தவன். அந்த கர்வமும் மிடுக்கும் அவனிடம் எப்போதும் இருக்கும். தன்னை மற்றவர்கள் உயர்வாக பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் அவனுக்கு அவனுக்கு தெரியும் தன் தந்தை சரியாக நினைக்கும் அவனுக்கு தெரியும் தன் நடத்தை சரியாக இருந்தால்தான் மற்றவர்கள் மதிப்பார்கள் என்று தெரியும். எனவே படிப்பு முடியும் வரை அவளை கண்டுகொள்ளவே இல்லை. அதன் பிறகு வெளிநாட்டிற்கு படிக்கச் சென்று விட்டான். படிப்பு முடிந்த பிறகு வந்து தொழில் ஆரம்பித்து சில வருடங்கள் கழித்து தான் அவன் கம்பெனிக்கு இன்டர்வியூவுக்கு வந்தாள். இருவருக்குமே ஒருவரை ஒருவர் பார்த்ததும் பழைய ஞாபகங்கள் வந்தது. நவ்யாஸ்ரீ கடைசி முயற்சியாக ஒரு முறை கிரிஷை சந்திக்கத்தான் அவன் கம்பெனிக்கே அவன் கம்பெனி என்று தெரிந்துதான் இன்டர்வியூவிற்கு வந்தாள். அவன் அவளை பார்த்தது ஒரு நொடி அசந்துதான் போனான். டீனேஜ் பருவத்தில் பார்த்த பெண் இப்போது இன்னும் பெரு மெருகேறி அழகியாக வந்தாள். அவளை தேர்ந்தெடுத்தான். அவள் அழகிற்காக இல்லை, திறமைக்காக. ஆமாம், அவள் வெகு திறமைசாலியாக இருந்தாள். கற்பூர புத்தி. அவன் சொல்லும் முன்பே செய்து விடுவாள். வெகு விரைவில் அவனுடைய பிஏவாகிவிட்டாள். அதன் பின் எந்த நேரம் எந்த புள்ளியில் அவர்கள் அவளின் காதலை அவன் ஏற்றுக்கொண்டான் என்று அவனுக்கே தெரியாது. எம்டியின் அறையை விட்டு வெளியே வந்த இயலிசை வழக்கம் போல் போய் அவள் இடத்தில் அமர்ந்து கொள்ள, என்ன இயல், ஒரே வசை மாதிரிதான் போல பாவம் சாரு, அவரும் தான் என்ன செய்வார், ஒரு வருஷமா உன்னையும் திட்டுறாரு, நீயும் திருந்தர திருந்தின பாடில்லை என்று ஷீலா சொல்ல கொல்லன சிரிப்பு சத்தம் கேட்டது. இயலிசை அதை காதில் வாங்கலை. ஆனால் அவள் பக்கத்து சீட்டில் இருந்த சுடரிசை பல்லை கடித்தாள். இவளுகளுக்கு என்ன இதில் சந்தோஷம் இயல் திட்டு வாங்குவதில் என்று பொறுமினாள். அதே சமயம் இயலை பார்த்து முறைத்தாள். அவள் முறைப்பை கண்ட இயல், விடுடி இதெல்லாம் சகஜம்பா என்றாள் விளையாட்டாக. அவள் அப்படித்தான் விளையாட்டு குணம் கொண்ட பெண். சோம்பேறி கழுதை. அவள் அம்மா அப்படித்தான் திட்டுவார். சுடரிசையும் இயலிசையும் மாமா மகள் அத்தை மகள் உறவு. இருவரும் ஒரே வயதுதான். எனவே சிறு வயதிலிருந்து ஒன்றாகவே தான் படிக்கிறார்கள். பள்ளியிலும் ஒரே வகுப்பு, கல்லூரியிலும் ஒரே பிரிவு. தேவகி தன் ஒற்றை பெண்ணை தனியாக விட பயந்து சுடரிசையோடு தான் அனுப்பி வைப்பார். தகப்பன் இல்லா பெண் இருக்கும் ஒரே மகளை தன் கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்ளும் பொறுப்பை உணர்ந்து இயலிசையை தனியாக எங்கேயும் விடமாட்டார். இது பிறவியிலேயே சோம்பேறியான இயலை இன்னும் சோம்பேறியாக்கிவிட்டது. தானாக எதையும் யோசித்து செய்ய மாட்டாள். சுடரிசை சொல்வதை செய்வாள். ஒழுங்காக பாடம் படிக்க மாட்டாள். பரீட்சையின் போது சுடர் சுடரிசையிடம் முக்கியமான கேள்வியை மட்டும் சொல்லித்தரச் சொல்லி படிப்பாள். பாஸ் மார்க்கு தான் வாங்குவாள். ஏண்டி இப்படி பண்ற, முன்னாடியே கொஞ்சமாவது படிச்சிருந்தா இப்போ கூட கொஞ்சம் மார்க் எடுக்கலாமே என்பாள் சுடர். சரி, அப்படி படித்து மார்க் எடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று கேட்பாள். உன்கிட்ட பேச முடியுமா, விடுடி என்று சுடரிசைதான் ஓடுவாள். கல்லூரி படிப்பு முடியும் வரை அப்படித்தான் படித்தாள். சுடரிசை நன்றாக படிக்கும் பெண். நடுத்தர குடும்பம். இரண்டு பெண்கள் ஒரு பையன். அவள் அப்பா ராமன், வச அம்மா வசந்தா. ராமன் பால்பூத்தில் வேலை செய்கிறார். வசந்தா டெய்லரிங் செய்கிறார். யாழிசைதான் மூத்த பெண். அடுத்தது சுடரிசை. தம்பி மேகன். ராமனின் தங்கை தான் தேவிகா. பத்ரிநாத்தும் தேவிகாவும் வீட்டிற்கு தெரியாமல் ஓடிப்போய் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். வேறு வேறு ஜாதியில் பிறந்ததால் வீட்டில் திருமணம் செய்ய ஒத்துக்கொள்ளவில்லை. அதுவும் பத்ரிநாதனின் குடும்பம் தேவிகாவின் வீட் தேவிகாவின் வீட்டாரை வாய்க்கு வந்தபடி பேசி திட்டி அவமானப்படுத்தியதால் உறவு முறையில் தேவகி தேவிகாவிற்கு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடித்து திருமண தேதி குறித்து விட்டார்கள். தேவிகாவை கிட்டத்தட்ட வீட்டிற்குள் சிறை வைத்து விட்டார்கள். பத்ரியின் குடும்பம் அப்பாடி என்று நிம்மதியானார்கள். பத்ரி நண்பர்களின் உதவியுடன் தேவிகாவை இரு வீட்டாருக்கும் தெரியாமல் அழைத்து போய் திருமணம் செய்து கொண்டான். மணமக்களாக அவர்கள் அவர்களை கண்டதும் இரு வீட்டாரும் கொதித்து போனார்கள். பத்ரியின் குடும்பம் அவனை தலை முழுகிவிட்டோம் என்றார்கள். தேவிகா குடும்பம் அதை கூட சொல்லலை. பத்ரி தன் காதல் மனைவியை அழைத்து கொண்டு சென்னைக்கு சென்றான். பத்து வருடங்களுக்கு பிறகு எட்டு வயது மகளுடன் கணவனை இழந்து தேவிகா நின்றபோது கூட பிறந்த அண்ணன் ராமனுக்கு தங்கையை அப்படியே விட மனமில்லை.
எனவே தங்கையை அழைத்து கொண்டு வந்தார். தாயும் மகளுமாக வந்தபோது வசந்தா கதவை சாத்திவிட்டார். காரணம், தேவிகாவை அவருடைய அண்ணனுக்குத்தான் திருமணம் பேசி முடித்து இருந்தார்கள். தன் அண்ணன் வேண்டாம் என்று அவரையும் குடும்பத்தாரையும் பகைத்து கொண்டு சென்றவளை வீட்டிற்குள் ஏற்றுக்கொள்ள வசந்தா ஒத்துக்கொள்ளவில்லை. பத்ரியின் பெற்றோர் இறந்து விட்டதால் மற்றவர்கள் தேவிகாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ராமன் தான் வாடகை வீடு பிடித்து தனியாக தன் வீட்டிற்கு பக்கத்தில் குடிவைத்து பார்த்து கொண்டார். ராமனும் பிள்ளைகளும் அத்தை என்று தேவிகாவிடம் பாசமாக இருப்பார்கள். இவரும் அண்ணன் பிள்ளைகள் என்று பாசமாக இருப்பார். அன்று ஆபீஸ் முடிந்து அலுவலக பஸ்ஸில் சுடரிசையும் இயலிசையும் வந்தார்கள். ஒரு சின்ன ஒரு சின்ன லைன் வீட்டில்தான் இருவரும் குடியிருந்தார்கள். இருவரும் ஹாஸ்டலில் தங்கினால் செலவு அதிகமாக வரும், நல்ல சாப்பாடும் கிடைக்காது. எனவே எனவே சிறிய வீடு எடுத்துத்தான் தங்கினார்கள். தேவிகா அவ்வப்போது வந்து இவர்களுடன் தங்குவார். ஆபீஸ் பஸ் மூலம் வந்து செல்வார்கள். இயலிசை வீட்டிற்குள் வந்து நுழைந்தவள் ஃப்ரெஷ்ஷாகி தேவிகா கொடுத்துவிட்ட தின்பண்டங்களை எடுத்து வைத்துக்கொண்டு திங்கவும் அவற்றை பிடுங்கிய சுடரிசை, போதும், இப்போ வரும்போது தானே கேன்டீனில் வடையும் சமோசாவும் சாப்பிட்ட, அப்புறம் எதுக்குடி இது? இப்பவே மணி எட்டு, சாப்பிட வேண்டாமா, வா என்று கூப்பிட்டு தோசை ஊற்றி கொடுத்தாள். சுடரிசை சமையல் தெரிந்த பெண், எனவேதான் தைரியமாக தனியாக தங்கினார்கள். சுடரிசைதான் காலையில் எழுந்து சமைத்து வீட்டை சுத்தப்படுத்தி எல்லா வேலையும் சுடரிசைதான் செய்வாள். இதற்கிடையில் இயலிசையை எழுப்பி அலுவலகம் இழுத்துச் செல்வது தான் அவளுக்கு மிகப்பெரிய வேலை. தேவிகா இருந்தால் அவரே எல்லாம் செய்து விடுவார். சுடரிசை கேம்பஸில் தேர்வாகி இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தாள். முதல் இரண்டு மாதம் ஹாஸ்டலில் தான் தங்கினாள். அதன் பிறகுதான் இயலிசை வந்தாள். அவள் வரும்போதே வீடு வாடகைக்கு எடுத்துக்கொண்டுதான் வந்தாள். வீட்டு அட்வான்ஸ் தொகை, வீட்டு சாமான்கள் அனைத்தும் தேவிகா தான் வாங்கினார். அவரை பொறுத்தவரை மகளுக்கு உலக அனுபவம் தெரியணும். சுடரிசையின் பாதுகாப்பில்தான் மகளை விட்டு வைத்தார். அவரால் பெங்களூருக்கு அடிக்கடி வர முடியாது. வருடத்திற்கு இரண்டு முறைதான் வருவார். மகளை பணத்திற்காக அவர் வேலைக்கு அனுப்பலை. அதற்காக அவர் ஒன்றும் வசதியான ஆளும் இல்லை. அதே சமயம் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படும் ஆளும் இல்லை. அண்ணனுக்கு அண்ணன் பிள்ளைகளுக்கு அவ்வப்போது உதவி செய்வார். ஒரு ஜவுளிக்கடையில் சூப்பர்வைசராக தேவிகா வேலை செய்கிறார். வீடு சொந்த வீடு, வாடகை இல்லை. அவருடைய சம்பளம் அவருக்கும் மகளுக்கும் போதும். கடந்த ஒரு வருடமாக பெங்களூரில் வேலை செய்கிறாள் இயலிசை. இயலின் வேலைகளை முதலில் சுடரிசைதான் செய்தாள். இயலிசையை வேலைக்கு சேர்த்தது இயலிசையை வேலைக்கு சேர்த்தது யோகமித்திரன். இதுவே முதலில் கிறிஷிற்கு ஆச்சரியம்தான். எப்போதும் தன் தொழில் விஷயத்தில் தலையிடாத தன் அப்பா ஒரு பெண்ணிற்கு வேலை கேட்டது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவரிடம் பல தொழில்களில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். யாரையும் அவர் தேர்ந்தெடுப்பது இல்லை. உயர் அதிகாரிகள் தான் தேர்ந்தெடுப்பார்கள். அவருடைய கம்பெனிகளில் வேலை கொடுக்காமல் எதற்காக என்னிடம் வேலை கேட்கிறார் என்ற யோசனையில், என்கிட்ட எதற்கு, நீங்களே வேலை கொடுக்க வேண்டியதுதானே என்றான்.
கம்ப்யூட்டர் கம்பெனி என்கிட்ட இல்லையே. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்த பெண்ணிற்கு நீதானே வேலை கொடுக்க முடியும் என்றார். அப்பாவை ஒரு பார்வை பார்த்தவன், உங்ககிட்ட கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்தவர்களே வேலை செய்யலை என்றான். ம் ம் இருக்காங்க. நான் கேட்டது உன் கம்பெனியில் முடியுமா முடியாதா என்றார் யோகு அழுத்தமாக. அதன் பிறகு கிரிஷ் பதில் பேசலை. அப்பாயின்மெண்ட் அனுப்பிவிட்டான். அவன் கம்பெனியில் இன்டர்வியூ இல்லாமல் செலக்ட் ஆன ஒரே பெண் இயலிசைதான். அவன் காதலி நவ்யாஸ்ரீ கூட இன்டர்வியூ மூலம்தான் கம்பெனிக்குள் வந்தாள். தன் திறமையால் தான் அவனுக்கு பிஏ ஆனாள். திறமை மட்டும் இல்லை, ஏனென்றால் பிஏவாகி இருக்க முடியாது, காதலியாக ஆகியிருப்பாள். திறமைக்கு மதிப்பு கொடுக்கும் திற கிரிஷ் தன் தந்தைக்காக ஒரு பெண்ணை இன்டர்வியூ இல்லாமல் வேலைக்கு சேர்த்து இருக்கிறான் முதன் முறை. இயலிசையை அவன் பார்த்தபோது நாட்டுப்புறம் என்று நினைத்தாலும் குறைவாக நினைக்கலை. ஐந்து அடி உயரத்தில் மாநிறத்தில் குண்டு கன்னங்களுடன் குழந்தைத்தனத்துடன் ஜப்பியான அந்த பெண்ணை பார்த்ததும் இவள் யாராயிருக்கும் என்றுதான் யோசித்தான். அவள் சாயலை எங்கோ பார்த்த ஞாபகம் பிடிபடலை. சாதாரணமாக நடுத்தர குடும்பத்து பெண், அவளை எப்படி அப்பாவிற்கு தெரியும் என்று தோன்றினாலும் எனக்கு எதற்கு இந்த வேண்டாத வேலை என்று விட்டுவிட்டான். முதலில் அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்க சொன்னான். கொடுத்தவன் சொன்னது, விளையாட்டு பெண், கவனித்தால் நன்றாக செய்கிறாள், ஆனால் கவனிக்க வைப்பது ரொம்ப கஷ்டம், அதட்டினால்தான் வேலை செய்வா என்றான். இது என்னடா பெரிய தொல்லையா இருக்கு, இது கார்ப்பரேட் உலகம், யாரும் யாரையும் அதட்டி வேலை வாங்க முடியாது, அது நல்லாவும் இருக்காது. திறமையாக வேலை செய்தால் இரு, இல்லையா கிளம்பி விடு என்பதுதான் தாரக மந்திரம். முதலாளியை கூட பெயர் சொல்லி கூப்பிடும் கலாச்சாரம் கொண்ட இடம் இது. இந்த அப்பா என்னை இப்படி மாட்டி விட்டுட்டாரே என்றுதான் நினைத்தான். அதன் பிறகு அவள் வேலையை பார்த்து நொந்து போய்விட்டான். இவளெல்லாம் ஏன் எதற்கு வேலைக்கு வருகிறாள்? பேசாமல் கல்யாணம் பண்ணி கொண்டு போக வேண்டியது தானே. இந்த வேலை தேவையான வேற ஒருத்தருக்கு கிடைத்தால் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். இவளால் வேலை நேரம் கெடுகிறது, என் வேலை நேரம் கெடுகிறது என்று யார் என் வேலை நேரம் கெடுகிறது என்று புலம்பினான். அவளுக்கு இவன் சில தனிப்பட்ட வேலைகளை கொடுத்தான். அலுவலகத்தில் திணறும் அவள் மறுநாள் வரும்போது செய்து கொண்டு வந்து விடுவாள். எப்படி என்று யோசித்தாலும் நரி வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, என் உயிரை எடுக்காமல் இருந்தால் சரி என்று விட்டுவிட்டான். ஆனால் ஒரே வகுப்பில் படிக்கும் மாணவர்களின் கையெழுத்தை வைத்து ஆசிரியர் அந்த மாணவர்களின் பெயரை சொல்வது போல் கிரிஷ் தன்னுடைய தன்னுடைய ஐந்து பெரிய அலுவலகத்தில் வேலை செய்யும் ஆயிரக்கணக்கானவர்களின் தொழில் திறமை, தனிப்பட்ட திறமையை தெரிந்து வைத்திருப்பவன். அவனுக்கு அதற்கான ஞாபக சக்தி உள்ளவன். பெங்களூரில் தான் தலைமை அலுவலகம் என்றாலும் சென்னை, ஹைதராபாத், கோவை, மைசூர் என்று பல ஊர்களில் கிளை அலுவலகம் உண்டு. பெரும்பாலும் பெங்களூரில் தான் இருப்பான். கிரிஷ் தான் இயலிசையின் கோடிங் ஸ்டைலை கண்டு இந்த மாதிரி சுடரிசைதானே செய்வாள். சுடரிசை செய்யும் அதே பிழைகள் இவளிடமும் வந்தது. இவளை நோட்டமிட்டான். சுடரிசை கூடத்தான் வாள் பிடித்து கொண்டு சுற்றினாள். இவள் அதிகம் அலுவலகத்தில் இருப்பது இல்லை, கேன்டீனில்தான் இருந்தாள். ஆக இவளுடைய வேலையை சுடரிசைதான் செய்து கொடுக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். இதனால் தன் அறைக்குள் அமர வைத்து நேரடியாக செய்யச் சொன்னான். தப்பும் தவறுமாக செய்தாள். அது எப்படி இங்க இப் இப்ப தானே இந்த கோடிங்கை சரியா செய்து கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாய், இப்ப தெரியலை என்றால் என்ன அர்த்தம்? உன் வேலையை செய்து கொடுத்தது யார் என்றான் கோபமாக. இயல் பயந்து போனாள். பொதுவாகவே அவள் அதிகம் ஆண்களிடம் பேசி பழகினது இல்லை. மாமா ராமன் ரொம்ப சாதுவான, அதிர்ந்து பேச தெரியாதவர் தெரியாதவர். அவருக்கு அடுத்து அலுவலகத்தில் இவனிடம்தான் அதிகம் பழக வேண்டி இருக்கு. இவன் சரியான சிடுமூஞ்சி, எப்போதும் முகத்தில் முல்லை கட்டிக்கொண்டுதான் இருப்பான். இவளிடம் மட்டும் மற்றவர்களிடம் சிரிப்பு இல்லை என்றாலும் கோபம் இருக்காது. இவனுடைய இந்த கோபம் அவளுக்கு பயத்தை கொடுத்தது. அழுது கொண்டே சுடரு என்றாள். நினைத்தேன் என்றவன் சுடரை கூப்பிட்டு கேட்டான், இவள் உன் ஃப்ரெண்டா? இல்லை சார், என் அத்தை மகள் என்றாள் சுடர். ஓ சரி, அதெல்லாம் உங்கள் வீட்டில் தான், இது ஆஃபீஸ், இங்கே ரெண்டு பேரும் எம்ப்ளாயி தான், சரியா? இனிமேல் இவளோட வேலையை நீ செய்தால் நான் உன்னை உன் வீட்டிற்கு அனுப்பி விடுவேன் என்றான். சாரி சார், இனி செய்யலை என்றாள் சுடர் பதட்டமாக. பாவம், அவள் கஷ்டம் அவளுக்கு. இவளுடைய இந்த சம்பளத்தை நம்பி அவள் அம்மா ஊரில் நகை சீட்டு போட்டிருக்கிறார். அக்கா யாழிசையின் திருமணத்திற்காக குடும்பமே பணம் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வேலை இல்லை என்று போய் நின்றால் இவள் அம்மா விளக்கமாத்தால பின்னி எடுத்து விடுவார். அதுவும் இயலிசைதான் இவள் வேலை போக காரணம் என்றால் அத்தையையும் இவளையும் திட்டியே தீர்த்து விடுவார். இது தேவையா என்று நினைத்தவள் வேகமாக இனி செய்ய மாட்டேன் சார் என்றாள். ஓகே, நீ போகலாம் என்றவன், வெக்கமா இல்லை உனக்கு? அடுத்தவங்க செய்த வேலையை நீ செய்ததா கொண்டு வந்து தர்றது எவ்வளவு அசிங்கம், இடியட்! நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வர்ற ம் என்றான். இயலிசைக்கு அழுகை வந்தது. அழுதால் இன்னும் பயங்கரமாக திட்டுவான். அதனால் வாயை இறுக மூடி அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டாள். போ என்று விரட்டினான். அன்றே அப்பாவை கூப்பிட்டு, அப்பா, நீங்க சேர்த்து விட்ட பெண்ணிற்கு அவ்வளவா ஒன்றுமே தெரியலை, கற்றுக்கிட்டு செய்கிற ஆர்வமும் இல்லை, சரியான தீனி பண்டாரம், எப்பவும் கேன்டீனில் தான் இருக்கிறாள். இவள் வீட்டில் சொல்லி இவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு என் ஆஃபீஸ் நேரத்தை வீணடிக்காதீங்க ப்ளீஸ் என்றான். கிரிஷ், அவள் வேலை பார்த்து சம்பாதிக்க வரலை, நீ அவளுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாம். ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்களுக்கு நீ என்ன சம்பளம் கொடுப்பாய் என்று கேட்க, திறமையை பொறுத்து தான் இங்கே சம்பளம். இவளுக்கு பத்தாயிரம் கூட கொடுக்க முடியாது என்றான். எனது பத்தாயிரமா? அவள் இருக்கும் வீட்டு வாடகையே பத்தாயிரம் என்றார் யோகு. அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது? நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து செய்ய சொல்லு. மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் கொடு, நான் உனக்கு பணம் அனுப்புகிறேன் என்றார். இப்பத்தான் கிருஷிற்கு சந்தேகம். இவள் யாருப்பா என்றான். என் பால்ய நண்பனின் பெண் என்றார். அதற்கு மேல் அவரிடம் கேட்க முடியாது. சரி என்று விட்ட விட்டுவிட்டான். அதன் பிறகுதான் தன் பொறுப்பில் வைத்து வேலை கொடுத்தான். தினமும் அவளை திட்டுவதுதான் அவன் வேலை. திட்டினால் முன்பெல்லாம் அழுவாள். இப்போதெல்லாம் அதுவும் இல்லை. அவள்தான் அவனை மனதிற்குள் வறுத்து எடுக்கிறாளே, அதுவும் அவனுக்கு தெரியும். அப்பாவிடம் சொன்னால் கல்யாணமாகி போக வேண்டிய பெண், அதுவரை வேலை செய்யட்டும் என்றார். இவளுக்கு கல்யாணமா? அது சரி, பாவம் அவன். இவளுக்கு தீனி வாங்கி கொடுத்தே நொந்து போவான். இவ திங்கிற தீனிக்கு இவள் இப்படி புசு புசுன்னு இருப்பதே குறைவுதான் என்று நினைத்து கொண்டான். சுடரிசை இப்போது வேலை செய்து கொடுக்கலை என்றாலும் எப்படி செய்யணும் என்று அடிப்படை விஷயத்தை கற்றுக் கொடுத்தாள். சுடரிசை கோடிங் கற்றுக்கொண்டதே இயலிசையின் லேப்டாப்பில்தான்.